நதிக்கரையில் ஒரு பெண் நின்றாள். அவள் பரிசில் ஓட்டுபவள். அவள் நின்ற இடத்தில் இருந்து தான் அந்த மணமும் வீசியது. சந்தனு அவளை நெருங்கினான். அவள் உடலில் இருந்து நறுமணம் வீசியது புரிந்துவிட்டது. பெண்ணே, நீ யார்? உன் உடலிலிருந்து சந்தன வாசனை வீசும் மர்மம் என்ன? நீ சந்தனம் பூசியது போலவும் தெரியவில்லையே என்றான். ஒரு ஆண்மகன், அதிலும் அரச தோரணையில் இருப்பவன் தன்னிடம் இப்படி கேட்டதும் அப்பெண்ணுக்கு ஏதும் சொல்ல முடியவில்லை. நா குழறியது. வெட்கத்துடன் தலைகுனிந்தாள். சந்தனு அவளுக்கு தைரியம் சொன்னான். மாதர் திலகமே, நீ மிகவும் அழகாகவும் இருக்கின்றாய். உன்னை எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. தயங்காமல் சொல் என்றான். அவள் மிகவும் மெதுவாக, பிரபு, என் பெயர் யோகஜனகந்தி. நான் இவ்வூர் பரதர் செம்படவர் குலத் தலைவனின் மகள். பிழைப்புக்காக பரிசில் ஓட்டுபவள். தாங்கள் ஆற்றை கடக்க வேண்டுமா பிரபு? நான் அழைத்து செல்கிறேன் என்றான். சந்தனு அவளது அழகை மேலும் மேலும் ரசித்தான். அவளே நெளிந்தாள். சற்று நேரம் அவளையே உற்று பார்த்துவிட்டு தன் தேரோட்டியை அழைத்தான். சாரதி, நீ இந்த பெண்ணின் தந்தையிடம் என்னை அழைத்து செல். இவளை பார்த்ததும் முன்பு கங்காதேவியை பார்த்தவுடனே ஏற்பட்ட மோகம் போல என் உடல் வருந்துகிறது. இவளை மணம் முடிக்க மனம் விரும்புகிறது. நாம் அங்கு சென்றதும் நீ பரதர் தலைவனிடம் என் விருப்பத்தை சொல். நயமாக பேசி சம்மதம் பெற்றுவிடு என்றான். சாரதி மன்னனுடன் தேரேறி விரைந்தான். பரதர் குலத்தலைவன் அவர்களை வரவேற்றான். மாமன்னரே, வரவேண்டும். தாங்கள் இந்த ஏழையை சந்திக்க வந்தது எங்கள் பாக்கியமே என்றான். சமயம் பார்த்து சாரதி சொன்னான், பரதர் தலைவனே, பாக்கியம் என்றால் சாதாரண பாக்கியம் அல்ல. உங்கள் குப்பம் இனி சொர்க்கமாக போகிறது. காரணம், உங்கள் மகள் யோக ஜனகந்தி அல்லவா இந்த நாட்டின் ராணியாக போகிறாள் என்றான். பரதர் தலைவன் ஆச்சரியமும் குழப்பமும் விஞ்ச விழைத்தான். பரதர் தலைவா, உன்னை அதிர்ஷ்டம் தேடி வந்துள்ளது. நம் மகாராஜா உன் மகள் யோகஜனகந்தியை யமுனகரையிலே பார்த்தார். பார்த்தவுடனேயே அவள் மீது மோகம் கொண்டு விட்டார். இப்போது பெண் கேட்டு வந்திருக்கிறார். மகள் ராணியாகிறாள். நீ இனி பரதர் குல தலைவன் அல்ல, நாடாளும் ராணியின் தந்தை. பொன்னும் பொருளும் உன்னையும் உன்னை சார்ந்தோரையும் வந்து குவிய போகிறது என்றான். பரதர் தலைவன் இப்போது சிரித்தான். யோகஜனகந்தியை மாமன்னர் பார்த்தார், மோகம் கொண்டார், பெண்ணும் கேட்கிறார். மடுவிடம் மலை பெண் கேட்கிறது. எங்கள் மடு இன்னும் மலையாக போகிறது. இதில் எனக்கு மகிழ்ச்சிதான். என் மகளை அஸ்தினாபுரத்து அரசருக்கு கொடுப்பதில் எனக்கு ஆட்சேபமில்லை. ஆனால் என் கேள்விக்கு மன்னர் பதில் சொல்ல வேண்டும். ஏற்கனவே மன்னருக்கு தேவவிரதன் என்ற மகன் இருக்கின்றான். அவன் இளவரசு பட்டம் சூட்டப்பட்டு சந்தனுவிற்கு பிறகு மன்னனாக பொறுப்பேற்க தயாராக இருக்கிறான்.
அப்படியானால் என் மகளுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் பட்சத்தில் அதன் நிலைமை என்ன? மன்னரே, இப்போதும் ஒன்றும் கெட்டுவிடவில்லை. நீங்கள் எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும். உமக்கு பிறகு இந்த தேசத்தை என் மகளுக்கு பிறக்கப் போகிறவன் தான் ஆள வேண்டும். சம்மதமா என்றான். அவ்வளவுதான். மன்னனின் காதுகளில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியதை போன்ற ஒரு உணர்வு ஏற்பட்டது. அங்கே அவன் நிற்கவே இல்லை. விடுவிடுவென்று தேரில் ஏறிவிட்டான். தேர் பறந்தது. அஸ்தினாபுரத்து அரண்மனைக்குள் நுழைந்து மன்னன் படுக்கையில் போய் விழுந்தான். யோகஜனகந்தியை அவனால் மறக்க முடியவில்லை. அவளது நினைவில் அவன் உடலும் மெலிந்துவிட்டது. தந்தையை கொஞ்ச நாளாகவே கவனித்துக் கொண்டிருந்தான் தேவவிரதன். அவர் ஏதோ பறிகொடுத்ததைப் போல இருந்ததை பார்த்தான். வேட்டைக்குச் சென்று வந்த பிறகு அதனால்தான் இந்த மாற்றம். எதற்கும் சாரதியிடம் விசாரிக்கலாம் என்று அவனை அழைத்தான். சாரதி நடந்ததை சொன்னான். அடுத்த கணமே தேவவிரதனின் தேர் செம்படவர் பகுதியை நோக்கி விரைந்து சென்றது. இளவரசர் தேவவிரதன் வந்திருக்கிறார் என்ற தகவல் செம்படவர் தலைவனுக்கு எட்டியது. அவன் ஓடி வந்து இளவரசனின் பாதங்களில் விழுந்து நமஸ்கரித்தான். இளவரசரே, தாங்கள் மீன் வாடை வீசும் எங்கள் பகுதிக்கு வந்தது நாங்கள் செய்த நற்பாகியம். இளவலே, தாங்கள் வந்த நோக்கம் தெரிய வந்தால் அதன்படி செயல்பட காத்திருக்கிறோம் என்றான். தேவவிரதன் ஆரம்பித்தான். பாட்டனாரே, தாங்கள் இவ்வளவு பணிவுடன் என்னுடன் பேச வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் நான் உங்கள் பேரன். என்னை ஒருமையில் பேசும் உரிமை தங்களுக்கு உண்டு என்ற தேவவிரதனை ஆச்சரியமாக பார்த்தான் செம்படவத் தலைவன். தாத்தா, நேரடியாகவே விஷயத்துக்கு வருகிறேன். தாங்கள் மகள் யோகஜனகந்தி இனி என் தாய். என் தந்தை தங்களிடம் அவளை பெண் கேட்டு வந்தபோது தாங்கள் விதித்த நிபந்தனையை சாரதி மூலமாக அறிந்தேன். உங்களுக்கு என்னை பற்றிய பயம் வேண்டாம். இனி நான் கங்காதேவியின் மகன் அல்ல, யோகஜனகந்தியின் மகன். அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்குமானால் அந்த குழந்தையே இந்த நாட்டை ஆளட்டும். நான் என் தம்பிக்கு இந்த நாட்டை விட்டு தருகிறேன். நீங்கள் யோகஜனகந்தியை தயங்காமல் என் தந்தைக்கு திருமணம் செய்து வையுங்கள். அவள் மீது அவர் மிகுந்த காதல் கொண்டுள்ளார் என்றான் தேவவிரதன். இளவரசே, தாங்கள் சொல்வதை ஏற்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அதிலும் ஒரு சிக்கல் இருக்கின்றது. உங்களுக்கு திருமணம் நடந்து ஒரு குழந்தை பிறக்குமானால் அதுவும் அரசுரிமை கோருமே. அப்போது என் மகள் வயிற்றில் பிறக்கும் குழந்தைக்கு எப்படி ஆட்சி கிடைக்கும்? அப்போது சண்டைதானே வரும் என்ற செம்படவத் தலைவனிடம், தாத்தா, அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம். நான் பெண்ணாசையை துறக்கிறேன். எக்காரணம் கொண்டும் திருமணம் செய்ய மாட்டேன். என் தந்தையின் மீதும் என்னை பெற்ற தாய் கங்கா மீதும், எனக்கு தாயாக வரும் யோஜனகந்தி மீதும், இந்த மண்ணின் மீதும், பரந்த ஆகாயத்தின் மீதும், இந்த பூமியில் உள்ள இதர வஸ்துக்களின் மீதும் ஆணையிட்டு சொல்கிறேன், என் தந்தையின் சுகமே என் சுகம் என்று தேவவிரதன் ஆவேசமாக சபதம் எடுக்கவும் அதை ஆமோதிப்பது போல வானிலிருந்து தேவர்களும் முனிவர்களும் தெய்வ பெண்மணிகளும் பூமாரி பொழிந்தனர். பீஷ்மா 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 என்ற வாழ்த்தொலி எழுந்தது. பீஷ்மன் என்றால் மன உறுதி உள்ளவன் என்று பொருள். எப்படிப்பட்ட தியாகம் இது! பெற்ற தந்தையின் சொல்லை கேளாமல் தருதலையாக பிள்ளைகள் இன்று எப்படி எப்படியோ திரிகிறார்கள். இதில் ஆணென்னும் பெண்ணென்றும் பேதமில்லை. பெற்றவர் கஷ்டப்பட்டு சம்பாதித்து படிக்க வைத்ததை எத்தனை மகன்களும் மகள்களும் நினைத்து பார்க்கிறார்கள்? இவர்களில் எத்தனை பேர் மோசமான பாதையிலெல்லாம் போகிறார்கள்? இதோ இந்த பீஷ்மர் அப்படிப்பட்டவர் அல்ல. இவர் தன்னை பெற்ற தந்தை விரும்பிய பெண்ணையே அவருக்கு மணம் முடித்து வைக்கப் போகிறார். அதற்காக தன் வாழ்க்கையையே அழித்து கொள்ளப் போகிறார். பெண் சுகமின்றி வாழ எத்தனை இளைஞர்கள் இன்று முன் வருவர்? எவ்வளவு பெரிய தியாகம் இது! நமது இதிகாசங்கள் இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுப்பதால் தான் அவற்றை படிக்க வேண்டும் என்கிறார்கள் பெரியவர்கள். இப்படியாக தேவ விரதனாக இருந்து பீஷ்மராக மாறிய அந்த இளைஞன் ஊர் திரும்பினான். தந்தையிடம் நடந்ததை சொன்னான். தந்தை சந்தனு கண்ணீர் வடித்தான். மகனே, எந்த ஒரு பிள்ளையையும் இப்படி ஒரு தியாகத்தை செய்ய முன்வர மாட்டார்கள். நீயோ என் உடல் சுகத்திற்காக உன் உடல் சுகத்தை விட்டு கொடுத்தாய். நீ எனக்கு செய்த அளவுக்கு உனக்கு எதுவும் செய்யவில்லை. இருந்தாலும் ஒரு வரத்தை தருகிறேன். நீ எப்போது இந்த உயிரை விடுத்து சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று எண்ணுகிறாயோ அப்போதுதான் உன்னை மரணம் நெருங்கும். அதுவரை யாராலும் உன்னை அழிக்க முடியாது என்றான். திருமண ஏற்பாடுகள் நடந்தன. செம்படவத் தலைவனுக்கு ஓலை பறந்தது. யோகஜனகந்தி அலங்கரிக்கப்பட்டு அழைத்து வரப்பட்டாள். செம்படவத் தலைவன் சந்தனுவின் காலில் விழுந்து, மாமன்னரே, என் மகள் இனி உங்களுக்கு உரியவள். அதற்கு முன் இவளை பற்றிய ஒரு ரகசியத்தையும் சொல்லிவிடுகிறேன் என்றவன், இவள் நான் பெற்ற மகன் அல்ல, வளர்ப்பு மகள் என்றான். எல்லோரும் ஆவலுடன் அவனை நோக்கி திரும்பினர். செம்படத் தலைவன் மன்னனிடம், மன்னா, தாங்கள் ஒரு மீனவ பெண்ணை திருமணம் செய்கிறீர்களே என்று இங்கிருப்பவர்களில் சிலர் மனக்குறை அடையலாம். உண்மையில் இவர் ஒரு ராஜகுமாரி. தாங்கள் சந்திர குலத்தை சேர்ந்தவர் போல். ஒரு காலத்தில் சேதி என்ற குலம் இருந்தது. அந்த குலத்தில் வசு என்பவள் இருந்தாள். அவன் தேவ இந்திரனை நினைத்து தவமிருந்து வானத்தில் பறக்கும் புஷ்பக விமானம் ஒன்றை பரிசாக பெற்றான். ஒரு நாள் அதிலேறி வானத்தில் பறந்தபோது அவனது மனைவி கிரிகை என்பவளின் நினைப்பு வந்துவிட்டது. அப்போது உணர்ச்சி வசப்பட்டு சுக்லத்தை வெளியிட்டான்.
அதை ஒரு இலையில் பிடித்து சியேனம் என்ற பறவையிடம் கொடுத்து அதை கிருகையிடம் கொடுத்து விடும்படி கூறினான். அந்த பறவை பறந்து கொண்டிருந்த போது எதிரே வந்த இன்னொரு பறவை ஏதோ உணவை அந்த பறவை கொத்தி செல்வதாக நினைத்து அதனுடன் சண்டையிட்டது. அப்போது இலை தவறி கீழே விழுந்தது. யமுனை நதிக்குள் விழுந்த அந்த சுக்லத்தை ஒரு மீன் விழுங்கி கர்ப்பமானது. உண்மையில் அதுவும் மீன் அல்ல, தேவர் குலத்தை சேர்ந்த ஒரு பெண். முனிவர் ஒருவரின் சாபத்திற்கு ஆளாகி மீனாக சுற்றி கொண்டிருந்தாள். ஒரு நாள் எங்கள் மீனவர்கள் யமுனையில் வலை வீசிய போது அந்த மீன் அகப்பட்டு கொண்டது என்றவன் கதையை தொடர்ந்தான். மீதம் இருக்கும் கதையை கேட்க ஆவலாக இருக்கீங்களா? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? நாளை இந்த கதையோட கண்டினியூஷனை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த கதையை பகிர்ந்து கொள்ளுங்கள்.